எப்பவும் ஒரே இட்லி தோசை சப்பாத்தி போர் அடிச்சு போச்சா? ஒரு தடவை இது போல் செய்து பாருங்க, ரொம்ப விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
அப்படியே கூட நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சுலபமான இந்த சப்பாத்தியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சட்னி எதுவுமே தேவைப்படாது. இப்போ ஒரு பவுல் எடுத்துட்டு நல்ல பெரிய கேரட் எடுத்து ஒன்று துருவி வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலைகளையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சின்ன வெங்காயமாக இருந்தாலும் ஓகே. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு, இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் ஜீரகம், கோதுமை மாவு வந்து ஒரு கப் அளவு. கோதுமை மாவு முற முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப குறைவாகவே சேர்த்துக்கோங்க. முற்றிலுமே ஹெல்த்தியானது. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு கொடுக்கணும். வெங்காயம், கேரட்டு, மல்லி இலைகள்லாம் சேர்த்துருக்கோம். அதோட ஈரங்கள் எல்லாமே படணும். உப்பெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லை, நார்மலான ஒரு பக்குவத்துக்கு இதை வந்து பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா அழுத்தி அழுத்தி கைகளை விட்டு பிசைஞ்சு கொடுக்கணும். அந்த வெங்காயத்தோட சாறு வந்து அந்த மாவோட சேரும்போது தான் இதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி இப்போ நான் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம எடுக்கும்போது கையில் ஒட்டும். அதனால கையை வந்து நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு உருண்டை எடுத்தால் போதும். இப்போ கையை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக ஆயில் வந்து கையில் அப்ளை பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இது வாழை இலையில தான் செய்யணும். வாழை இலையில செய்யும் போது தான் அந்த வாழை இலையில இருக்கக்கூடிய வாசமும் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ எப்பவும் சப்பாத்திக்கு எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா மெல்லிசாக தட்டிக்கணும். ரொம்ப வந்து பெருசாலாம் தட்ட வேண்டாம். நல்லா மெல்லிசாக இருந்தால் தான் எடுத்து பிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் மொறு மொறுப்பாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் ரவுண்ட் ஷேப்பில் தட்டுங்க. ரவுண்டாக இல்லைன்னு சொன்னால் ஒரு அகலமான மூடி எடுத்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூடி எடுத்துட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய எல்லா மாவுகளையுமே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்க்கவும் அழகாக இருக்கும். ஒவ்வொன்றும் எடுத்து சாப்பிட்றதுக்கும் ஆசையாக இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு தவாவை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு வாழை இலையோடு அப்படியே போட்டுருங்க. போடும்போது தான் நல்லா அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் இறங்கி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது கூட சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்லைங்க. சும்மா தயிர் கூட கூட நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே சாப்பிட்றலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸு கூட கொடுத்து விடலாம். ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வந்ததும் குழந்தைங்களுக்கு இது போல் செய்து கொடுக்கலாம். ரொம்பவே விருப்பப்பட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். சில குழந்தைகள் வந்து வீட்டில் இருந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமுக்கு இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கலாம். இப்போ எல்லா சப்பாத்தி மாவையுமே நம்ம இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். செஞ்சு எடுத்து நல்லா திருப்பி திருப்பி விட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். எப்போவும் இட்லி தோசை சப்பாத்தி தான் செய்கிறோம். அதையே கொஞ்சம் மாற்றி நீங்கள் இந்த மாதிரி செய்து பாருங்கள்.
அப்படியே கூட நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சுலபமான இந்த சப்பாத்தியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to salha's kitchen.
இப்போ நம்ம சப்பாத்தி செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். சாஃப்டாக வரணும் அப்படிங்கிறதுனால ஒரு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். உங்ககிட்ட பட்டர், நெய் எது இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையும் போது தான் கரெக்டான பக்குவத்துக்கு வரும். ஆயில் சேர்த்துருக்கிறதுனால சாஃப்டாக இருக்கும். உடனே நம்ம சப்பாத்தி சுற்றலாம். இந்த பக்குவத்தில் சப்பாத்தி செய்யும் போது ஒரு நாளானாலும் சாஃப்டாகவே இருக்கும். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் கடுகு ஜீரகம், பெரிய வெங்காயம் ஒன்று, கொஞ்சமாக கேரட், கொஞ்சமாக பீன்ஸ், இது கூடவே மல்லித்தழை கருவேப்பிள்ளையை சின்னதாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா குக் ஆகணும். கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. இப்போ ரெண்டு பிஞ்சளவு மஞ்சள் தூள், காரத்துக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூடவே நல்ல வாசத்துக்காக சிக்கன் மசாலா நான் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். உங்களுக்கு தேவைன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கணுங்கிறதுனால ஒரு முட்டை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். முட்டை வேணான்னு நினைக்கிறவங்க முட்டையை நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு இது கூட வந்து உருளைக்கிழங்கு ஒன்றை வந்து மசிச்சுட்டு சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவை வந்து சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துட்டாலும் சரி, நான் வந்து பெரிய சைஸாக நான் பண்ண போகிறேன். அதனால பிசைஞ்ச மாவை வந்து ரெண்டு பங்காக பிரித்து எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சமாக இது கூட மாவு சேர்த்துட்டு இதை நல்லா நமக்கு நீட் ஷேப்பில் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம் சப்பாத்தி கட்டையை வச்சு. ரொம்பவும் நீங்கள் மொத்தமாக வேண்டாம், ரொம்பவும் நமக்கு மெல்லிசாவும் வேண்டாம். நார்மலாக எப்பயும் உருட்டுற சப்பாத்தி மாதிரியே அதை விட கொஞ்சம் லைட்டாக நீங்கள் மொத்தமாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த பக்குவத்துக்கு நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ ஆல்ரெடி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். நல்ல அகலமாக இந்த பக்குவத்துக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சின்னதாக சமோசா சைஸ் அளவுக்கு கூட செஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரவுண்டாக தட்டிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு கட் பண்ணி அந்த ஷேப்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இப்போ இது வந்து நீட்டு ஷேப்பில் பண்ணுறேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மாவை நம்ம கட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு சைடு எடுத்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி தொட்டு ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நார்மலாகவே நம்ம இப்படி எடுத்து ஒட்டணும்னாலே ஒட்டிக்கிறோம். இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை அப்படியே திருப்பி போட்டுட்டு இதுக்கு லைட்டாக கொஞ்சமாக நம்ம டிசைன் கொடுத்துக்கலாம். அப்போ வந்து பார்க்க நல்லா இருக்கும் அழகாக, இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு வேண்டான்னா இது வேண்டாம். ஸோ வீட்டுக்கு செய்யும்போது ஒவ்வொரு நேரத்தில் இந்த மாதிரி இருந்தால் பார்க்க நல்லா இருக்கும். இப்போ வந்து தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் வந்து அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய சப்பாத்தியை இதில் போட்டு எடுத்துடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா மறு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா குக் ஆகணும், நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கணுன்றதுனால கொஞ்சமாக மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து நெய் கூட அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு சைடு நல்லா குக் ஆயிருச்சு. மறுபக்கமும் நான் திருப்பி போட்டு எடுத்துட்டேன். இது போல் எனக்கு ரெண்டு சப்பாத்தி வந்துச்சு. இதை வந்து மூணு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்டலாம். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சைடிஷ் எதுவுமே நம்ம செய்ய தேவையில்ல. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப அருமையாகவும் இருந்துச்சு. காலை நேரங்கள்லையும் நைட்லேயும் இது போல் செய்துட்டோம்னா நமக்கு வேலை மிச்சம், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு.